Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் என்கிட்ட பல கேள்வி கேட்டு வச்சுருக்கீங்க. அதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் ஒரு ஆன்சர் தர போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே வந்து என்ன நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு நான் எப்படி எப்படி ஆன்சர் பண்ணுறேன்னு வந்து பாருங்கள். நம்ம இதே மாதிரி தான் வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் இந்த மாதிரி வீடியோ போட்டேன், ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அதே கேள்வி தான் இப்போ ரிப்பீட்டடாக வந்த மாதிரி எனக்கு தெரியுது.
அந்த கேள்விக்கெல்லாம் நீ ஒழுங்காவே பதில் சொல்லலை.
நான் ஒழுங்கா பதில் சொல்ல.
எஸ்.
புதுசாக வந்து சப்ஸ்கிரைபருக்கும் ஆல்ரெடி இருந்த சப்ஸ்கிரைபரும் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் ஒன்று வாரி ஒன்றா சொல்லணும். அது இல்லாமல் நான் வந்து என்ன சொன்ன ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். நான் யாரும் கேட்டாங்க அசிங்கமாக போச்சுமா கமெண்ட்டில், டெலீட் பண்ணிட்டேம்மா அந்த கமெண்ட்டை.
என்னது என்னது?
எப்பா அந்த வீடியோ வந்து கரெக்டாக போடுறேன்டா, ஏன்ப்பா போடவே மாட்டுற, இப்படி தான் நீ ஒரு வீடியோலேயே சொல்கிற, ஆனால் போட மாட்டேன்ட்டாங்க.
ஓ, ரெகுலரா வீடியோ போடுறதா?
அதுக்கு பதில் சொல்ல ஃபர்ஸ்ட்.
அசிங்கமாக போச்சு அந்த கமெண்ட். அப்படியே படித்தேன், டெலீட் அப்படி பண்ணிட்டேன்.
சரி, இப்ப சொல்லிட்டல்ல, சொல்லு.
சரி, நான் டெலீட் பண்ணாலும் பாருங்க கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்கிறேன். இனி நான் வந்து சொல்ல மாட்டேன், செஞ்சுதான் காட்டுறேன், வந்து பாருங்க.
ம், சொல்லு. ஐயையோ, இதை அப்படியே நிறைய நேரம் சொல்லிட்டேன். சரி Mouli, நீ என்ன படிக்கிற?
மேமா பேசிக்காக இருக்கு. என்ன படிக்கிறேன்? நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறேன்.
ம்,
BTech AIML third year படிக்கிறேன்.
சரி Mouli, என்ன காலேஜில் படிக்கிற? எந்த காலேஜ்?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சொல்லிட்டு நீங்க என்ன கடத்திட்டு போயிட்டீங்கன்னா எல்லாரும் வந்து
ஆ Mouli, are you single?
இதுக்கு நான் பதில் சொல்லிட்டா?
யூரியா வராரு, யூரியா வராரு, யூரியா வராரு.
Mouli, are you single? நீங்க மொரட்டு சிங்கிள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
நாங்க இப்ப கேரளா டூர் போயிருந்தப்போ நாங்க போயிருந்தோம். அன்எக்ஸ்பெக்டடா இவங்க காலேஜ் டூர் எல்லாருமே அங்க வந்திருந்தாங்க. இவங்க கேங்ல ஒரு அஞ்சாறு பசங்க தனியா சுத்தி நிற்கிறானுங்க. எனக்கு ஒரே வெக்கமா போச்சு, என்னடா கருமோ இதுங்க தனியா சுத்தி. கேட்டேன், எல்லாரும் அவங்க அவங்க சுத்திட்டு இருக்காங்க, நாங்க 6 பேர் ஜாலியா சுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்னானுங்க. ஸோ அதனால நானே இதை தப்பு இல்லை, நானே பதிவு போட்டுக்கிறேன்.
பாய்ஸா சுத்தினா என்ன தப்பு?
இவன் மட்டும் இல்லாம இவன் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருமே மொரட்டு சிங்கிள்.
ஆமா பாய்ஸ் பாத்துக்கோங்கடா.
Who is your most favourite, dad or mom?
பிரிச்சுலாம் பார்க்க கூடாது, எல்லாரும் சேம் தான்.
இந்த இப்படியெல்லாம் வந்து பதில் சொல்லக்கூடாது.
அது ஏற்கனவே அவன் பதில் சொல்லியிருக்கிறான், அப்புறம் என்ன?
ஐயோ ரெண்டு பேரும் சம்மந்தம். அப்புறம் வந்து அவரை பிடிக்கும்னா எங்க அம்மா சோறு போட மாட்டாங்க, எங்க அம்மாவை பிடிக்கும்னா அப்புறம் அவரை வேலை வந்துடுவா.
அப்படியெல்லாம் கிடையாது. ஆக்சுவலா பாய்ஸ்னா ஃபர்ஸ்ட் மாம் தான், அதுக்கப்புறம் தான் டேடு, அந்த மாதிரி தான் வரும்.
ஆமா ஆமா.
நீ எப்படி வேணா வச்சுக்கோ. எனக்கு எல்லாரும் எங்க வீட்டுல 3 பேரும் எனக்கு சேம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, மோனாவையும் பிச்சிட்டான். இது வந்து மோஸ்ட் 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 எல்லா இதுலேயும் வந்து அதிகமான questions. Mouli and Mona after மேரேஜ்க்கு அப்புறம் பாண்டிங் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி தான்.
நீ மோனாவை மிஸ் பண்றியா?
இந்த மாதிரி கிரிஞ்ச ஆன்சர்லாம் என் வாழ்க்கையில என் வாயிலிருந்து வராது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி கேள்வி எல்லாம் நிறைய இருக்கிறது.
எப்படி சொல்றது, மேரேஜுக்கு முன்னாடியும் அதே மாதிரி தான் இருந்தோம், மேரேஜுக்கு அப்புறமும் அப்படிதான் இருந்தோம். பட் என்னன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, மேரேஜுக்கு முன்னாடி வந்து ஒரு வீட்டில் வெட்டியாக உட்காந்து இருக்கோம். இப்போ வந்தாலே இது வந்து அக்கா வந்து ஒர்க்கு அப்படியே போயின்னு இருக்கு. ஆனால் அதே ஜாலி, அதே பாண்டிங் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்படின்னு என்ன கேட்டீங்க, அக்காவை மிஸ் பண்ணுறதா லைட்டாக.
மிஸ் பண்றியா?
ஆனால் அதை நம்ம இப்படிதான் இப்படிதான் சொல்லுவேன். எனக்குலாம் மாதிரி இப்படி இப்படி அளந்து காட்டினா தெரியாது, லைட்டாக மிஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
Okay. Dearest Mouli, are you studying well? He is your preparation for how is your preparation for abroad studies?
ம்
Fees வந்து உன் டேடி தான் இப்போ கட்டுறாரு, பட் ரிசர்ச் உன்னோடது தானே.
ம்
All the best, you are such a wonderful brother and son. God bless you.
Thank you இவ்வளோ பெரிய கமெண்ட் அடித்த நண்பருக்கு. ஆனால் நான் காலேஜ் யூஜி டிகிரி சேரும் போதே நான் ரிசர்ச் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ரிசல்ட் ஒரு நாள் அப்படியே ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னடா சேரலான்னு. பிடெக் ஏன்னா அதை அப்படியே பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் தான் எம்டெக்கா எம்பிஏவா, எம்டெக் படிக்கிறதா
எம்பிஏலாம் இல்லை, MTech தான்.
MTech, எம்பிஏவும் படிக்கலாம், எம்டெக்கும் படிக்கலாம்.
படிக்கலாம், எம்டெக் படிக்கலாமா எம்பிஏ படிக்கலாமான்னு தெரில. அது எதுனா தெரிஞ்சால் கமெண்ட்ல வந்து எது பெஸ்ட்டுன்னு ஒரு எக்ஸ்பிளனேஷனோட தெரிஞ்சவங்க போடுங்க.
ஓகேவா? மௌலி என்ன பர்சன்டேஜ் செமஸ்டர் எக்ஸாம்லாம் வந்திருக்கு? இத்தனை இல்லை, மொத்தமாக நீ என்ன பர்சன்டேஜ் வாங்கியிருக்க இவ்வளோ செமஸ்டரில்?
சிஜிபியா 7 ஃப்ரெண்ட்ஸ், 7 தலை ஃபார் அ ரீசன்.
7ஆ? ஓகே, சரி, ஓகே. அப்புறம் இந்த கேள்வி உன்கிட்ட கேட்டால் எப்படி உனக்கு பதில் தெரியும்னு எனக்கு தெரியல.
என்னது?
மோனா மாதிரியே மௌலிக்கும் ஃபியூச்சரில் கிராண்டாக மேரேஜ் பண்ணுவீங்களா?
பண்ணிதான் ஆகணும்.
லிஸ்ட் எழுதி வச்சாச்சு, பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு அவனே சொல்லிட்டான். கண்டிப்பா அதே மாதிரி தான் பண்ணுவோம். என்ன கொஞ்சம் இதுல வந்து அன்வான்டா என்ன சொல்றது, மருதாணி எல்லாம் பையனுக்கு வைக்க முடியாது நம்ம. ஸோ அதெல்லாம் எங்களால செய்ய முடியாது.
பொண்ணுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணோம், பையனுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம்.
ஆமா, அந்த மாதிரி பண்ணுவோம், அவ்வளவுதான். மெஹந்தி வராது, மற்றபடி வேற என்னப்பா வராது, பேங்கிள் வராது, அந்த மாதிரி கேர்ள்ஸ்க்கு பண்ண வேண்டியதெல்லாம்
அதெல்லாம் தெரியல, அதெல்லாம் பின்னாடி ஃபியூச்சர்ல பார்ப்போம் அது எப்படிங்கிறது.
பாய்ஸ்க்கு என்ன வருமோ அதெல்லாம் வரும்.
வராது. பசங்களுக்கு என்னென்ன வருமோ அதெல்லாம் வரும், அதெல்லாம் கிராண்டாவே வரும்.
ஆஃப்டர் இல்லை, ஆஃப்டர் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ட்ரெண்ட் இருக்கோ அந்த ட்ரெண்டு அது பையனுக்கு என்ன.
ஆமா, அது மெயினா நம்ம பார்க்கணும்ல. அடுத்த 5 வருஷத்துல என்ன, 5 வருஷம் கழிச்சு தான் அவனுக்கு நடுவுல ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவள்தான்.
இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நானே ஒத்துக்கிறேன், நான் டம்மி பாபா.
அதுக்கும் அவனுக்கும் சம்மந்தமும் இல்லையா அவன் ஃப்ரெண்ட்ஸ்.
நானே ஒத்துக்கிறேன், நான் டம்மி பாபா.
சரி
அவனே ஒத்துக்கினா அவன் டம்மி பாப்பா. அவன்
சரி, ஓகே. உங்களுக்கு ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கா? உங்கள் hair care and skin care routine என்ன? Must answer.
எதுவுமே இல்லை, கிடைக்கிறதுலாம் நைட்டு மூஞ்சில தேய்ச்சி தூங்கிடுவேன், அவ்வளோதான்.
சரி மௌலி, உனக்கு ஃப்யூச்சரில் என்ன ஆகணும்னு ஆசை?
ஒரு தினமும் நைட்டு ஒன்று ஒன்று வரும். என்ன சொல்றது, இப்போ கூட கிரிக்கெட் மேட்ச் பார்த்தா ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஆகணும்னு தோணுச்சு.
சரி,
அதெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நீ கிரிக்கெட் பிளேயர் ஆக முடியாது.
ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், அந்த மாதிரி ஆசை.
அது ஆகலாம்.
ஆண்டர்பிரனர், பிஸ்னஸ் மேன், ஏதோ எப்படி வேணா வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பெருசாக ஆகணும்.
இல்லை யூடியூபரா எப்படி?
எதா இருந்தாலும் ஃபைனல் கோல் பிஸ்னஸ் மேன் தான்.
ஓகே. ஃப்யூச்சரில் அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க? சிரிப்பு.
இதுதான் என்ன வந்து அன்னைக்கு பெட்ல பார்த்துருக்கோம், ஆஃப் கேமரா ஒரு ஆன்சர் சொன்னேன். சொன்னேன் நேற்று நைட்டு சொன்னேன்.
என்ன சொன்ன?
நீ சொல்லல, நான் தான் கிண்டல் பண்ணேன்.
நான் சொன்னேன், அதுக்கு கேட்டுச்சே.
அப்படியா? எனக்கு கேட்கலையே.
நல்லா தான் பார்த்துப்பேன், எப்படி இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் ஆன்சர் எனக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் நெஞ்ச நக்கிற மாதிரிலாம் எனக்கு கேள்வி கேட்டால் எனக்கு ஆன்சர் சொல்ல வராது.
Mouli, உங்க அக்கா மேரேஜ் அன்னைக்கு உனக்கு எப்படி இருந்துச்சு? அத ஃபீலிங் பத்தி சொல்லு.
அதுவா காலையில எதுவும் தெரில. பட்டு எங்க வந்து ஒரு மாதிரி லைட்டா எனக்கே வந்து டர்ராச்சுன்னா அந்த அந்த அது பேர் என்ன, அப்படி தலையில் தூக்கம் ரீட்டா, அது தூக்குனோடனே மோலாலே இப்படி பார்த்து அந்த வீடியோட கமெண்ட் போட்டிருப்பாங்க, அதுல கண்ணா கலக்கிட்டு போச்சு.
ரீத்த தூக்க.
எனக்கு அப்போ மட்டும் தான் ஃபீல் ஆச்சு. அதுக்கு மேலே எப்பயும் போல ஒரு நார்மல் ஒரு ஃபங்க்ஷன் டே, ஒரு ஜாலி டே மாதிரி போச்சு. அப்போ மட்டும் தான் லைட்டாக ஃபீல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், வேற எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு ஹாப்பியாக இருந்துச்சு, அவ்வளோதான்.
ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய most of questions. Mouli love பண்றியா இல்லையா?
அதுதான் சொல்லியாச்சே, சிங்கிள் முரட்டு சிங்கிள் அப்படின்ட்டு.
ஆஹா, அது வேற. லவ் பண்றியா இல்லையா?
இல்லை
ஏன் இல்லை?
இல்லைன்னா இல்லைதான்.
உனக்கு என்ன மாதிரி லவ்?
இதெல்லாம் நீ ஓவரா பேசக்கூடாது, அசிங்கமா கேட்பாங்க நம்மளதான்.
அந்த முறை சிங்கிளாகிறத வேணாம், விட்டுரு. அதை விட்டுட்டு இதுக்கு பதில் சொல்லு. Mouli மோஸ்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் வருது. மௌலிய யாரையாவது லவ் பண்றியா? இது அப்பா அம்மா முன்னாடி கேட்டா எப்படி சொல்லுவான்?
இல்லை இல்லை. நீ யார் முன்னாடி கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன். இல்லை இல்லை இல்லை. எதுக்கு ஏன் ஃபோன் எடுக்கிற நீ உட்காந்துக்கிட்டு
இரு, அடுத்தது இதுல இருந்து கமெண்ட்டுக்கு.
எல்லாம்
பயந்துட்டான்பா பயந்துட்டான்பா, இப்ப ஐயோ ஏன் போன் எதுக்கு எடுக்கிற அப்படின்ட்டு.
எடுத்துக்கோங்கப்பா, நீ வச்சு நோண்டிக்கோங்க, எல்லாத்தையும் நோண்டிக்கோங்க, எல்லாத்துலயும் இருக்கு. அது உன் ஃபோன்லேயே பார்க்க வேண்டியது, ஏன் ஃபோன் எடுத்து தரேன்.
இல்ல எந்த
வேற ஏதாவது கொஸ்டின் இருக்குதான்னு பாக்குறோம்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் முரட்டு சிங்கிள் கும்பலை சேர்ந்தவங்க.
ஓகே, மொரட்டு சிங்கிள்னு சொல்லிட்டான். லவ் பண்ற ஆசை இருக்கா இல்ல அரேஞ்ச் மேரேஜ்? லவ் பண்ணணும்னு ஆசை இருக்கா?
அதெல்லாம் இருக்குதா?
ஆனா வந்து யாரும் செட் ஆக மாட்டேன்றாங்க.
அப்படி வேணா வச்சுக்கோ.
டெய்லி
ஐயோ எங்கேயா போய் ஏமாந்துடாதடா.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
எங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் பொண்ணு கிடைக்கல, அவ்வளவுதானே?
உனக்கு பேசிச்சு என்னது அம்மா வேற.
அம்மா வேற மாமியார் வேறன்னு சொன்னல.
இல்ல இல்ல, நான் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு மாடல் தேடுறேன். அதாவது ஒரு பூச்சி மிதிச்சு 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 நசுக்கிற மாதிரி ஒரு மாடல் வேணும்.
என்னதாங்க நசுக்கிறதுக்கு கேக்குறான். என்னை யாராலையும் நசுக்க முடியாதுடா, எந்த பூச்சியாலையும் நசுக்க முடியாது.
ஆமா,
ஓகே, டெய்லி வீடியோ போடுங்க தம்பி. லவ் பண்றீங்களா இல்லையா யாராச்சும்?
டெய்லியும் வீடியோ போடுறது கஷ்டம். மாசத்துக்கு ஒரு வீடியோ போடுறேன். சரி, மாசத்துக்கு வீடியோ போடுற மாதிரி, சரி வாரத்துக்கு ஒரு 4 வீடியோ போடுறேன். அளவெல்லாம் பண்ணலைங்க.
அண்ணா நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க,
Thank you very much.
Handsome boy நீ. உங்க ட்ரீம் என்ன Mouli அண்ணா? உங்க ட்ரீம் என்ன?
அதான் சொன்னேன், எதுனா பிக் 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 பிஸ்னஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு பிக் ஆசை.
நீங்க சைலண்ட் டைப்பா இல்ல வைலண்ட் டைப்பா? இது இந்த கொஸ்டின் எங்கேயே இருந்தது.
சைலண்ட் டைப்பா வைலண்ட் டைப்பா, எப்படி இது லியோவா பார்த்திபனான்னு கேட்குற மாதிரி.
வைலண்ட் டைப்பா? சரி சொல்லு.
நான் பார்த்திபன் தான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன விட்டுருங்க.
லியோ கிடையாதா?
ஆமா,
சரி ஓகே. நீ என்ன கேரக்டர் அப்படின்னு? I mean talkative, silent, introvert, jolly, extra.
நான் எல்லாமே இருக்கேன். என்ன இரு, அந்த ஆப்போசிட்ல இருக்கிற பர்சனை பொறுத்து தான் அதெல்லாம்.
எல்லாவே இருக்கானா. What is your age? நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
20
ஐபிஎல்ல என்ன டீம் ஃபேவரட்?
RCB friends. யாரா பெங்களூர்ல டிக்கெட் கிடைச்சா அனுப்பிச்சிடுங்க எனக்கு, நான் வந்து பார்க்குறேன்.
Mouli அண்ணா உங்கள் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் சொல்லுங்க. சரி சொல்லு. நல்லா கேம் விளையாடுவான்,
அதெல்லாம் வீக்னஸில் போட்டுருவாங்க. லேசினஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதை மட்டும் இந்த வீக்னஸ்லேருந்து தூக்கிட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
சோம்பேறித்தனம்,
ஸ்ட்ரென்த்து எல்லாம் இருக்குது, வீக்னஸ் அது ஒன்றே ஒன்று மட்டும்
மூளை இருக்கா ஆனால் யூஸ் பண்ணுறது இல்லை, அவ்வளோதான்.
நீ குறுக்குல குறுக்குல பேசாதப்பா, அது
அந்த
அதான் ஒழுங்காவே பேச மாட்டேன்ற.
கொஸ்டின்.
ஸ்ட்ரென்த்லாம் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீக்னஸில் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது, இந்த லேசினஸ். அது ஒன்று போயிடுச்சுன்னா இங்கே எல்லாம் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கும் எனக்கு.
பிஸ்னஸ் தானே. அண்ணா உங்கள் ஷூ கலெக்ஷன் காட்டுங்க.
பெருசாலாம் ஒன்றும் இல்லை, 5 சூதாகுது. இதுக்கு மேலே இந்த கலெக்ஷன் போடுறது அங்கே வந்து
அந்த 5 ஷூவே 1 லட்ச ரூபா ஆகுது.
நோ. இனி ஃபியூச்சரில் நிறைய டெவலப் பண்ண ஒரு 10 வந்ததுக்கப்புறம் நான் போடுறேன்.
உங்கள் அக்காவை உனக்கு எவ்வளோ பிடிக்கும்?
எப்படி சொல்கிறது, இப்படி ஆளந்தெல்லாம் காட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிக்கும் எனக்கு என் அக்காவை.
அம்மா அப்பாவை எவ்வளோ பிடிக்கும்னு கேட்டவொடனே 3 பேர்த்தையும் சொன்னான். அக்காவை எவ்வளோ பிடிக்கணும்னு அக்காவை மட்டும் சொல்கிறான்.
நீ அம்மா அப்பான்னு சொல்லல, அம்மா பிடிக்குமா இல்லை அப்பா பிடிக்குமா, நீ வந்து போட்டி மாதிரி வச்சா இது வந்து அக்கா எவ்வளோ பிடிக்கும் தான் கேட்டிருக்காங்க.
சரி ஓகே, அம்மாவை எவ்வளோ பிடிக்கும், அப்பாவை எவ்வளோ பிடிக்கும்?
எல்லாருக்கும் அதே பதில் தான், அளந்து காட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும்.
சரி ஓகே. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதிலே வரலையாப்பா. நான் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தேன்.
என்ன கமெண்ட் பண்ணியிருந்த?
நீ வந்து லவ் மேரேஜ் பண்ணுவியா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுவியா?
என்ன பண்ணாலும் கடைசியில் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணிடுவேன். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். வீடியோக்கு லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க. வேற எதுனா கேள்வி இருந்தாலும் கேளுங்க. அடுத்த ஒரு 3-4 மாதம் கழிச்சு நாங்கள் பதில் ஒரு மாதிரி திருப்பி இந்த மாதிரி கொஸ்டின் வீடியோ போடுறோம். உங்களுக்கு நிற்கிற ஏதாவது மாதிரி எந்த கேள்வி கேட்கணுமோ உட்காந்து கேளுங்க. வரீங்கண்ணா
உனக்கு எதாவது கேட்கணும் தான் கேளுப்பா.
எதனா கேட்கணும்னா வந்து கேட்கலாம்.
இந்த வராரு வராரு.
என்ன கேட்குறீங்க? ஐயோ தெரியுண்ணா.
ஆ தர தர.
ஆ
நீ உன்னோட ஃபியான்சியோட அது என்ன இப்போ ஹனிமூனா? ஓகே, நீ உன்னோட ஃபியான்சியோட எந்த ஊருக்கு போகலான் இருக்கிற, அதை பத்தி ஏதாவது கற்பனை வச்சிருக்கியா?
ஹனிமூன் உனக்கு ட்ரீம் எங்க?
ஹனிமூன்.
ஹனிமூன் ட்ரீமே இல்லையா?
நீ உன் ஃபியான்சி கூட ஹனிமூன் போகணும்னா எங்க போகலான் இருக்கிற?
ஃபியான்சி இல்லப்பா, ஒய்ஃபுப்பா.
சரி ஓகே, ஃபியான்சின்னு தான் இப்போ
ஆ
நான் ரெண்டு பேரும் பேசுனாதான் தெரியும் எங்க போலாம் வரலாம்.
ஸ்டார்டிங்ல பேசணும்.
எனக்கு துபாய் பிடிக்கும், அவ்வளவுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வருங்கால மனைவி கூட அவன் துபாய் போகலான் இருக்கிறான். ஆமா,
அது நான் அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துடும்.
எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுங்கிறான், துபாய் போகலாம் துபாய் போகலான்ட்டு. அதனால தான் இவன் மைண்ட்ல நான் புகுத்தின்னுக்கிறேன், நீ உன் ஒய்ஃபோட போடா, அதான் நல்லா இருக்கும்.
நானே கூட தனியா போயிட்டு வந்துடுறேன், விட்டுருங்க. அதுக்கு அவ்வளவு நல்லா வெயிட் பண்ண முடியாது.
நீ எப்போ வேணா போயிட்டு வாடா.
துபாய் பார்த்தே அவனுக்கு கார்ஸ் ஃப்ரெண்ட் சூப்பரா இருக்கும் அந்த ஊர்ல.
இம்மிடியட்டா நாளைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸு கூப்பிடு, ஏய் துபாய் போலான்டான்னு கிளம்பு, தாராளமா குத்து விட்றோம், போயிட்டு வா.
ஆ ஆ இங்க இருக்க கேரளாக்கே ஒரு ஒருத்தரையும் வர வைக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா,
துபாய்
சொல்லுடா, உன் ஃபியூச்சர் பத்தி சொல்லு, உன் ஃபியூச்சர் கோல்ஸை பத்தி சொல்லு, என்ன மாதிரி வந்து உனக்கு பொண்ணு எதிர்பார்க்கறேன்னு சொல்லு.
ஃபியூச்சர்.
அப்பதான் நாங்களும் இதை வச்சு தெரிஞ்சுப்போம் பொண்ணு தேடும்போது.
இந்த கமெண்ட்ஸ் என்ன கமெண்ட்ஸ்ல என்ன என்ன எல்லாரையும் சாணி போட வைக்கிறியா என் மூஞ்சில?
சொல்லுடா, உன் ஃபியூச்சர் கோல்ஸ் என்ன?
ஃபியூச்சர் கோல்ஸ் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி சொல்றது, நல்லா சம்பாதிக்கணும், அப்படியே கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இவ்வளோதான் இருக்கு.
அவ்வளவுதான் இருக்கு. ஆனா அதுக்கு எதையும் வந்து முதல்ல தோண்டணும், அப்புறம் நடணும், அப்புறம் கட்டணும்.
எல்லாத்தையும் கட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீ வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்து எல்லாத்தையும் பார்த்தா தேர்ட் இயர் முடிஞ்சிச்சு, நீ ஒரு வருஷம் தான் இருக்கு காலேஜ் பண்ணி தான் ஆகணும்.
தோன்றதுக்கு முதல்ல வரணும்.
ஸோ இனிமேல் நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கிங் பண்ண ஆரம்பிப்போம், படிக்கவும் செய்யணும் நடுவில். இதுக்கப்புறம்
ஓகே, அப்புறம் சொல்லு, உன் வருங்கால மனைவி எப்படிப்பட்டவங்களா இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும்?
உனக்குன்னு ஒரு சில ட்ரீம்ஸ்லாம் இல்லையா?
இல்லையா? அதுதான் நான் கேக்குறேன்.
அந்த ட்ரீம்ஸ் அவன் சொல்லிப்பான், அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசுவான், அவங்ககிட்டயும் என்கிட்டயும் எப்படி பேசுவான்.
அவன்கிட்டயே நான் சொல்ல மாட்டேன், ஆள் அவனுங்க
சொல்லுடா, அவங்க கேக்குறாங்கல்ல.
ஆனா அவன் ஃப்ரெண்டு தான் என்கிட்ட சொல்லிட்டானே.
என்ன சொல்லலாம், அவன் ஒரு கஞ்சா குடிக்க அவன் அதுக்கு மேல
நான் பேசினேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் நைட்டி போட்டுக்கனால என்னால் வர முடியல. ஆக்சுவலாக வாகமுல்ல பேசினேன், என்னடா எல்லாம் இப்படி தனியாக சுற்றி இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டோடனே, ஏதாவது பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, யாருமே இல்லைன்னு. கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படிடா உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு, ரிச்சா அழகா வெள்ளையா அப்படின்னு. அது எல்லாத்துக்கும் குவாலிஃபைடு யாரு அப்படின்னு கேட்டால் Mouli தான்.
ஆல்ரெடி ஒருத்தன் கொளுத்தி விட்டதா ஒரு கலாச்சிருக்கிறாரு, இன்னொருத்தர் இது வேற கொளுத்தி விட்டுருக்கானா? ரைட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ வந்து இழுத்துக்கிட்டே போகிறோம். இனி வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி
அடுத்த தடவை ஏதாவது லவ் அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக Mouli கொடுப்பான். இந்த வருஷமும் லவ் அப்டேட் இல்லை, தேர்ட் இயர்லேயும் லவ் அப்டேட் இல்லை.
நான் எஸ்டிஆர் ஃபேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் STR fan, first Vijay fan, அப்புறம் நான் எஸ்டிஆர் ஃபேன் வச்சுக்கோங்க.
okay, ஓகே, லவ் அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக வீடியோ வரும்.
அதான் சொல்லிட்டேன், நான் எஸ்டிஆர் ஃபேனுன்ட்டேனே.
சரி, ஓகே.
ஸோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வீடியோவும் நான் வந்து வீடியோ கரெக்டாக போடுவேன் கரெக்டாக போடுவேன்னு சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறமாச்சு நான் வந்து சொல்லலை, செஞ்சு காட்டுறேன் பாருங்க. எல்லாம் நிறைய பேர் வந்து அசிங்கமாக கேட்குறீங்க, என்னடா நீ வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு போட மாட்டேன்னு. இனி நான் வந்து போடுறேன், நல்லா ஒரு பார்த்து என்ஜாய் பண்ணி லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.
என்ன மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு வேணும்னு கொஞ்சம் சொல்லுங்க. அவனுக்கு வந்து எங்க கூட ஃபேமிலியா சேர்ந்து கண்டென்ட் கிரியேட் பண்ண அவனுக்கு பிடிக்கல, சரியா? அவனா தனியா வந்து இண்டிவிஜுவலா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். பட் உங்களுக்கு என்ன மாதிரி கண்டென்ட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவன் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆவான், கரெக்டா? ஏன்னா சின்ன பையன், கொஞ்சம் சொல்லி கொடுங்க.
கமெண்டில் செதற விடுங்கள் எல்லாரும்.
உங்களுக்கு என்ன மாதிரி கண்டென்ட் Mouli கிட்ட எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க.
அதே மாதிரி போடுற வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து
நீ ரெகுலரா வீடியோ போட்டா நாங்க சப்போர்ட் பண்றோம் Mouli.
சரி, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான அழுத்தி ஆல்ல போட்டுக்கோங்க. Okay, bye.